அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நில்லுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். காலம், படிப்பு, பணம், இந்த மூணு விஷயத்தையும் நம்ம சேர்த்து பார்க்க முடியாது. ஏன்னா காலம் ப்ளஸ் படிப்பு is equal to பணம் அப்படி வேணா சொல்லலாம். எப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நீங்கள் நிறையா நியூஸ் பார்த்துருப்போம், நிறையா பேர்த்த நம்ம பார்த்துருப்போம். இப்போ எயித்து படிக்கும்போது டென்த்துக்கு போயிருப்பாங்க, ten eighth student college level படிச்சிருப்பாங்க. இப்போ யூபிஎஸ்சி இப்போ ரீசெண்டாக கூட ரிசல்ட் வந்துச்சு, அதில் நிறைய பேர் பாஸ் ஆகிறாங்க, வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுன்றாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் என்னவா இருக்கும்? காலம், காலத்தில் கொடுத்த உழைப்பு. ஏன்னா நம்ம காலம் தாழ்த்தாமல் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் தான் கொடுக்கும். சக்ஸஸ்னால் இங்கே இந்த உலகத்தில் நம்ம எதை பார்க்குறோம்னா பணத்தை மட்டும்தான் பார்க்குறோம். ஸோ காலம், பணம் ஓகே, அதுக்கிடையில் ஒன்று இருக்குன்னு பார்த்தீங்களா? படிப்பு. அதுதான் நம்மளோட அறிவு, அதுதான் நம்மளோட அனுபவம். அதை வந்து நம்ம வந்து காலம் தாழ்த்தாமல் நம்ம கற்றுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக பணம் வந்து நம்மளை சேரும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இந்த உலகத்தில் ஆன்லைனில் நம்ம மோட்டிவேஷன் அது இதுன்னு நிறையா பார்க்குறோம். இப்போ ஆன்லைனில் ஒரு பொருளை ஆர்டர் பண்ணால் கூட அதில் ஏமாந்துருவோம். இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? இது எல்லாத்துக்குமே நம்ம படிப்பை யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம அதில் ஜெயிக்கலாம். இது நம்மளுக்கு தெரிஞ்ச உண்மை தான். ஸோ நம்ம இப்போ வரப்போகிற குரூப் ஃபோர் குரூப் ஒன்றுக்கு எல்லாருமே கடினமாக உழைச்சிக்கிட்டு இருப்பீங்க. காலத்தை தாழ்த்தாமல் எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு கொடுக்க முடியுமோ கொடுங்க. அதாவது உங்களோட படிப்பையும் உங்களோட அறிவையும் யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு அனுபவத்தை தரும். இதன் மூலமாக உங்களுக்கு பணம் வந்து சேரும். ஏன் நான் பணத்தை பற்றி சொல்கிறேன்னா, நிறையா பேர் பணம் இல்லாமல் தான் நம்ம கஷ்டப்படுறோம். படிக்கிறதுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த அளவுக்கு கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ எல்லாருமே மனசில் தைரியத்தை வளர்த்துக்குங்க. கண்டிப்பாக காலம் வந்து நம்மளுக்கு பதில் சொல்லும்.